ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து சாட்டர்டே சமையல்லேருந்து சண்டே மார்னிங் வரைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள், போர் அடிக்காமல் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறவங்களும் ஒரு லைக்கை போட்டுருங்க மறந்துடாமல். இன்றைக்கி என்ன குழம்பு பண்ணேன்னா, சாட்டர்டே வந்து கருணக்கிழங்கு சாம்பார் தான் வச்சேன். இந்த கருணக்கிழங்கு சாம்பார்லாம் சின்ன பிள்ளையில எங்கள் வீட்டில் சாப்பிட்ட ஞாபகம். எங்கள் அம்மா அப்பையெல்லாம் அந்த கருணக்கிழங்கு வச்சு சாம்பார் வச்சு கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சரி, இன்றைக்கி அதை செஞ்சிடலான்ட்டு கருணக்கிழங்கே நான் வாங்குறதே கிடையாது. இந்த தடவை தான் கருணக்கிழங்கு வாங்கி வச்சு ஒரு வாரத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் புதுசாக இருந்துச்சு கிழங்கு, ரொம்ப புதுசாக இருந்துச்சு. அது புதுசாக உடனே வச்சோம்னா நாக்கெல்லாம் அரிக்கிற மாதிரி இருக்கும் சமைச்சு சாப்பிட்டோம்னா. அதுக்காக சரி ஒரு வாரம் இருக்கட்டும் அப்படின்னு வச்சுருந்தேன். அது லைட்டாக ஒரு கலர் சேஞ்ச் ஆகி ஒரு மாதிரி ஆரம்பிச்சிருச்சு. சரி, இதுக்கு மேலே வச்சுருந்தா கிழங்கு வேஸ்ட் ஆயிரும்ன்ட்டு இன்னைக்கு கருணக்கிழங்கு சாம்பாராக வச்சிடலான்னு தான் ரெடி பண்ணுறேன். இத்தனை வருஷத்தில் அந்த கருணக்கிழங்கு சாம்பார் நான் வச்சதே இல்லை. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வைக்கிறேன். சின்ன பிள்ளையில எங்கள் வீட்டில் சாப்பிட்ட ஞாபகம். சரி, இதே அது என்ன எப்படி வைக்கணும் என்னெல்லாம் நான் கேட்கல, நானாக எனக்கு தெரிஞ்சபடி தான் வச்சேன். ஆனால் குழம்பு நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றது டேஸ்ட்டுமேவும். இதுக்கு வந்து என்ன வச்சேன்னா, சேப்பக்கிழங்கு பொரியல் வந்து நேற்று ரெடி பண்ணேன். அது பாதி கிழங்க பொரிக்காமல் எடுத்து வச்சுட்டேன், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருந்ததுனால அதை பொரியல் பண்ணி இன்றைக்கி அப்பளம் வறுத்து இன்றைக்கி கருணக்கிழங்கு சாம்பாரோடு முடிச்சிடலாம் அப்படின்னு தான் மதிய சாப்பாடு தான் ரெடி பண்ணி. ஸ்கூலு வேறு ஆஃப் டே தான். காலையில் டிஃபனு இட்லி தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டு அனுப்பிச்சி வச்சாச்சு. மதியத்துக்கு அதுக்கப்புறம் தான் சமைக்கவே ஆரம்பித்தேன். இன்றைக்கி இதுதான் சமையல், கருணக்கிழங்கு சாம்பார். இந்த சாம்பார் கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். எனக்கு பிடிக்கும் இந்த டேஸ்ட்டு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் நல்லா இருந்துச்சான்றதை. நம்ம சப்ஸ்கிரைபர் கூட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, கருணக்கிழங்கு சாம்பார் அது நல்லா இருக்குமான்னு கேட்டாங்க. செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஆனால் கிழங்கு கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. கொஞ்சம் ஓரளவுக்கு பாதி அளவு தான் வேக வச்சுருக்கணும். 2 விசில் தான் வச்சேன், அதுவே நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. சரி பரவாயில்ல, ஓகே சாம்பாருக்கு நல்லா தான் இருக்கும்னு அப்படியே போட்டாச்சு. சேப்பக்கிழங்கையும் எடுத்து பொரியல் பண்ணியாச்சு. சேப்பக்கிழங்கு பொரியல்னாலே எங்கள் வீட்டுக்காருக்கு தான் ரொம்ப பிடிக்கும் இந்த கிழங்கு வந்து. எனக்கு வந்து அவ்வளோ விருப்பம் இருக்காது இந்த கிழங்கு சாப்பிட்றதெல்லாம் தோணாது. அவருக்கு வந்து பிடிக்கும் இந்த கிழங்கு. அதனால் அவர் எப்போ வாங்கினாலும் இந்த கிழங்கு வந்து சேப்பக்கிழங்கு அந்த மாதிரி 65 மாதிரி பொரித்து கொடுக்கணும்பாரு. அதனால் அவருக்காகவே ரெடி பண்ணி வச்சாச்சு. சமையலை முடிச்சுட்டு சுட சுட சாதம், கருணக்கிழங்கு சாம்பாரும் அப்பளமும் வச்சு நான் சாப்பிட்டு மதிய சாப்பாடை முடிச்சிட்டேன். தீபம் கார்த்திகை தீபம் ஏற்றுனதெல்லாம் இருந்துச்சு. சரி அதெல்லாம் கழுவி எடுத்து வச்சுக்கலாமேன்னு தான் கழுவி எல்லா விளக்கையும் தனியாக எடுத்து வச்சுட்டு, இந்த தீபம் மட்டும் வெத்தலை தீபம் போடுறதுக்காகவே இதை தனியாக வாங்கியிருந்தேன். அதுக்காக இதை மட்டும் எப்போவுமே பூஜை அறையில் வச்சுக்குவேன். இந்த விளக்கு எல்லாமே கழுவி எடுத்து வச்சாச்சு. இது புது விளக்கு தான், ஆல்ரெடி இன்னும் அதெல்லாம் போய் ஏற்றாத விளக்கு தான். இதே தான் கோவிலுக்கு போகிறப்ப நம்ம நெய் தீபம் போடுறதுக்காகவே வேணுன்றக்காகவே இந்த விளக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கினேன். ஏற்றின விளக்கு மட்டும்தான் இப்போ கழுவி தனியாக எடுத்து வச்சோம்னா அடுத்த கார்த்திகைகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த விளக்கெல்லாம் தனியாக வச்சுட்டு கோவிலுக்கு போகிறப்ப நம்ம நெய் தீபம் ஏற்றுறதுக்காகவே வாங்கினேன்.
இது எல்லாமே பீங்கான்லாம் இருக்கும், மண் விளக்குமே இருக்கும். பீங்கான் ஆரம்பத்தில் பீங்கான் விளக்கு தான் நிறையா வாங்கி வச்சுருந்தேன். அதெல்லாம் சில இதுகள்லாம் உடஞ்சி உடஞ்சி போயிடுச்சு. துளசி மாடம் விளக்கும் எப்போவுமே ஏற்றன்றதுக்காக தான் அதையும் பூஜை அறையில் ஏற்றணும் அல்லது நிலைவாசலில் ஏற்றணும் அப்படின்ற மாதிரி அதையும் எடுத்து வச்சிட்டாச்சு. அப்படியே ஈவினிங் போல் ஒரு காஃபியை போட்டு குடிச்சிட்டு, தம்பி இன்றைக்கி லேட்டு, அவன் எங்கேயோ வெளியில் போயிட்டான், விளையாட போயிட்டான். டியூஷன் 6 மணி தானே, டைம் இருக்குல்லன்னு விளையாட போயிட்டான். நான் மட்டும் டீ போட்டு குடிச்சு முடிச்சிட்டேன். அப்புறம் நைட்டு இது வந்து தம்பி எனக்கு ஒரு முட்டை தோசை ஊற்றி கொடுங்கம்மான்னு சொன்னான். அவனுக்காக தான் அந்த முட்டை தோசை ரெடி பண்ணுறேன். அவனுக்கு நிறைய பெப்பர் பொடி போட்டு தனி மிளகாய் தூள் போட்டு நல்லா கொடுங்க அப்படின்னு சொன்னான். அதனால் சரி அவன் கேட்ட மாதிரி கொடுத்துடலாம். அவிச்ச முட்டையெல்லாம் சாப்பிடவே மாட்டான். அதே மாதிரி முட்டை பொரியல் மட்டும் சாப்பிடுவான், ஆம்லேட் சாப்பிட மாட்டான். சரி இந்த மாதிரியே ரெடி பண்ணி கொடுத்துடலான்னா ரெடி பண்ணி கொடுத்தேன். அதில் பாதி அளவு தான் சாப்பிட்டான். அதுவும் கூட அதிகமாக சாப்பிட மாட்டான். முட்டை தோசை வந்து அவனுக்கு கொஞ்சம் திக்காக கனமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இதை முழுசாக ஒரு தோசை அவனால் சாப்பிட முடியாது. பாதி அளவு சாப்பிட்டுட்டு தூக்கி போட்டான் வேண்டான்ட்டு. நான் முட்டை சாப்பிடுவேன். எப்படி நான் சாப்பிடுவேன்னா, பிரியாணி இந்த மாதிரினா அவிச்ச முட்டையாக இருந்தால் மட்டும்தான் சாப்பிடுவேன். இந்த ஆம்லேட்டு, முட்டை பொரியல், முட்டை தோசை இந்த மாதிரிலாம் சாப்பிட மாட்டேன். எனக்கு அந்த மாதிரி சாப்பிட தோணாது, பிடிக்கவும் செய்யாது. எப்போவுமே அவங்க அப்பா வர லேட்டாக தான் ஆகும் நைட்டு. நானும் தம்பியும் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு தூங்கிடுவோம். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு தோசை ஏதாவது ரெடி பண்ணி கொடுப்பேன். கிச்சனில் இப்படி தான் கசகசன்னு அப்படியே இருந்துச்சு. கேஸ் ஸ்டவ்லாம் நேற்றுக்கு கழுவ முடியலை, கொஞ்சம் வேலையும் அதிகமாக இருந்ததுனால அப்படியே வச்சுட்டு சாப்பாடை முடிச்சுட்டு நைட்டு தூங்கிட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். கவுண்டர் டாப்லாம் ஒரு மாதிரியாக குழம்பெல்லாம் வடிஞ்சு வடிஞ்சு இருக்குது. சிங்க்கு ஃபுல்லாக பாத்திரம் இருந்துச்சு. இப்படியே வச்சுட்டு நான் தூங்குற ஆளே கிடையாது. க்ளீனாக வச்சுட்டு தான் நான் தூங்குவேன். நேற்று என்னால் முடியவும் இல்லை, தூங்கிட்டேன். அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தேன், எல்லாம் டக்கு டக்குன்னு பூரா க்ளீன் பண்ணி கழுவி கவுத்திட்டு கேஸ் ஸ்டவ்லாம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. எப்போவுமே க்ளீனாக பார்க்குறது எனக்கு பிடிக்கும். அப்படி கசகசன்னு வச்சுட்டு பார்க்குறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. சில நேரம் என்னால் முடியாத டயத்தில் மட்டும் ஆனால் அப்படி இருந்து தான் ஆகும், வேறு வழி இல்லை. நம்ம வந்து வீட்டு வேலையில் ஆல் ரவுண்டு மாதிரி தான், எங்கே பார்த்தாலும் நீட்டாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், கசகசன்னு எந்த இடத்துலையும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும். அந்த மாதிரி தான் வச்சுருப்பேன் வீடையுமேவும். ஒரே ஆளாக எத்தனை வேலை பார்த்தாலும் வீடை பார்க்க க்ளீனாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். கழுவி வச்ச பாத்திரத்தெல்லாம் எடுத்து அங்கங்கே செட் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு நைட்டு காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையெல்லாம் பார்த்து பிரித்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். நேற்றுக்கு எனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் ஒரு வாக்குவாதம் நடந்துருச்சு வீட்டில். அப்புறம் இதுக்கு மேலே இருந்தீங்கன்னா ரொம்ப சண்டை தான் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு சத்தம் போட்டேன்னா, நான் இதுக்கு மேலே நான் வீட்டிலே இருக்கலாம், வெளியில் போகிறேம்மா அப்படின்ட்டு வெளியில் வேலையாக கிளம்பிட்டாங்க. போயிட்டு உன் கோவம் தணிஞ்சதுக்கப்புறம் நைட்டு வர்றேன் அப்படின்ட்டு போனாங்களா. அதே மாதிரி தான் நைட்டு எப்போவுமே பொதுவாகவே காலையில் போனால் நைட்டு தான் வருவாங்க. வீட்டுக்கு வந்து எப்போவுமே வர்றதுக்கு முன்னால் ஒரு ஃபோன் பண்ணுவாங்க. சாப்பாடு என்ன ரெடி பண்ணியிருக்க, என்ன வச்சுருக்கீங்க சாப்பிட நைட்டுக்குன்னு கேட்பாங்க. என்னென்ன இருக்கோ அதை சொல்லுவேன். அப்படி எதுவுமே செய்யலைன்னா வெளியில் ஏதாவது வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க, அதே மாதிரி சாப்பிட்ருவாங்க. ஆனால் பெரும்பாலும் வெளியிலலாம் சாப்பிட மாட்டாங்க, வீட்டில் தான் சாப்பிடுவாங்க. என்ன லேட்டாக வந்தாலும் வீட்டில் ரெடி பண்ணி கொடுத்துருவேன்.
அப்புறம் காலையில் வீட்டை விட்டு கிளம்பும்போது எதுக்கு சண்டை போட்டி, அது உனக்கு இப்போ வீட்டுக்கு வந்துடும் எல்லாமே அப்படின்னாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா நான் கேட்டது இந்த ஆயில், சமையல் ஆயில் மட்டும் என்கிட்ட சுத்தமாக வீட்டில் முடிஞ்சு போச்சு, அது வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தா ஒரு கோவம் வந்து கொஞ்சம் சின்ன சண்டை வாக்குவாதம் ஆகிப்போச்சு. அப்படியே எழுந்திரிச்சி கிளம்பி போனவங்க தான் நைட்டு வரப்போ காய்கறி எண்ணெய் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. காய்கறி கூட ஆல்ரெடி வீட்டில் இருந்தது தான். சரி பரவாயில்ல வாங்கிட்டு வந்துட்டாங்கன்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. அப்புறம் காய்கறி எல்லாமே காலையில் தான் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து கேட்குறாங்க, நீ கேட்டது கேட்காதது எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்க, இப்போ உனக்கு மனசு திருப்தியாம்மா அப்படின்னு கேட்டாங்க. இதை வந்து இந்த பொருள் தீர்ந்து போச்சுன்னா சரி வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. அதுக்கு எவ்வளோ வாக்குவாதம் பேச்சை வளர்த்து அதுக்கு மனசுக்கு பிடிக்காம டக்குன்னு வீட்டை விட்டு வெளியில் கிளம்பி போயிட்டு நைட்டுக்கு வரப்போ இத்தனையும் வாங்கிட்டு வந்துட்டாப்புல. சரி நம்ம சொல்லாதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னு நினச்சி என் மனசு சந்தோஷமாயிருமா அப்படின்னு அவங்களுக்கு தான் பதில் சொன்னேன் நான்.